ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். வேல்மாறல் பாராயணம் இன்னைக்கு 46வது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, இந்த வேல்மாறல் அப்படிங்கிற உங்கள் வார்த்தை உங்கள் கண்ணில் பட்டாவே கண்டிப்பாக உங்களுடைய வினை தீரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை யார் பார்த்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதத்தையும் பெறுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விதமான தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் வேல்மாறலை படித்தா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாதான் மற்ற முருக பக்தர்களுக்கும் இது போய் சேரும். ஸோ கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா.